Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இன்னைக்கு இந்த பதிவில் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய பொதுவான பிரச்சனை தான் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். எல்லாருக்குமே தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம். நம்ம எவ்வளோ சம்பாதிச்சோம்னாலும் கடன் ஒன்று வாங்கிட்டோம்னா திரும்பி அந்த கடனை அடைக்க முடியாமல் அதை வாங்கி இன்னொருத்தர்ட்ட கொடுக்கறது, இன்னொருத்தவங்கள்ட்ட வாங்கி இன்னொருத்தவங்கள்ட்ட கொடுக்கறது, எவ்வளோ நம்ம சம்பாதிச்சோம்னாலும் கடன் அப்படிங்கிறது ஒன்றுத்துல என்ட்ராயிட்டோம்னாலே, நுழைஞ்சிட்டோம்னாலே நம்மளால் அடைக்க முடியாமல் போயிடுது. அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்குது இல்லைங்களா? ஏதாவது ஒன்று பொருள் வாங்கணும்னா கூட நம்ம கடன் வாங்கி பழக்கப்பட்டதுனால உடனே கடன் வாங்கிக்கலாம், அது அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருக்குது இல்லைங்களா? இதை அடையறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத மகா பெரியவா ரொம்ப எளிமையான ஒரு வழியில் சொல்லியிருக்காங்க. அதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு நாள் மடத்தில் என்ன சொல்கிறது, அப்படி ஒரு கூட்டம், கூட்டம்னாலும் கூட்டம், கொஞ்சம் நஞ்சம் கூட்டம் கிடையாது. மகாபெரியவா மடத்தில் இருக்காங்கன்னாலே கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். ஒரு பெரியவர், ஒரு 50-55 வயசு இருக்கக்கூடிய ஒரு பெரியவர் வராரு. அவர் வந்து ரெண்டு பசங்க கைத்தாங்களாக தூக்கி கூட்டிட்டு வராங்க. அவரால் நடக்கவும் முடியல, அவரால் சரியாக பார்க்கவும் முடியல. அவரை கூப்பிட்டுட்டு வராங்க. வந்த உடனே அவர் பெரியவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் அணுக்கு தொண்டரை கூப்பிட்டு அவங்கள முன்னாடி வர சொல்லு அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே அவங்கள வந்து கூப்பிட்டுட்டு வராங்க. கூப்பிட்டுட்டு வந்த உடனே என்னப்பா அப்படின்னு அந்த பசங்க, சின்ன பசங்க தான், பசங்களும் ரொம்ப பெரிய பசங்க இல்லை, அந்த பசங்கள்கிட்ட கேட்குறாரு பெரியவா, என்னப்பா ஆச்சு அப்படின்னு. இல்லை இல்லை பெரியவா, எங்கள் அப்பா வந்து ரொம்ப பெரிய தொழிலதிபராக இருந்தாங்க. வாங்கினவங்க யாருமே திருப்பி காசே கொடுக்கல, கடன் அதிகமாயிடுச்சு. கடன் அதிகமானதுலேருந்து ஒரு புத்தி பேதலிச்ச மாதிரி ஆயிடுச்சு, அந்த இதுவே இல்லாமல் போயிடுச்சு, ரொம்ப உடல்நிலை சரியில்லாமல் போயிட்டாங்க, எப்பயுமே ஒரு மாதிரி இருக்காங்க, எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல பெரியவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த ரெண்டு பசங்களும் கண்ணில் அப்படியே தண்ணி ததும்ப சொல்கிறாங்க. உடனே பெரியவா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம், பண பிரச்சனை கடன் பிரச்சனை தானே, அதை சரி பண்ணுறதுக்கு ரொம்ப எளிமையான வழி சொல்கிறேன், அது தீர்ந்த உடனே உங்கள் அப்பா நல்லாயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு பிரசாதம் கொடுக்குறாங்க பெரியவா. பிரசாதம் கொடுத்துட்டு அந்த கூட்டத்தை பார்த்து பெரியவா சொல்கிறாங்க, இந்த பிரச்சனை எல்லாருக்குமே இருக்கும், இந்த பிரச்சனை தீரறதுக்கு ஒரு எளிமையான வழி, முதல்ல உங்களுடைய ஆசையை நீங்கள் குறைச்சிக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆள் பார்த்து நீங்கள் எதுவுமே காசு கொடுக்கறத கொடுங்க, எல்லாரையும் நம்பி நீங்கள் கொடுக்காதீங்க, ஏதாவது எதுக்காவது ஆசைப்பட்டு நீங்கள் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எளிமையான வழியாக செவ்வாய்க்கிழமை தான் நீங்கள் இதை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் 3 வாரம் செவ்வாய்க்கிழமை இதை நீங்கள் செய்யணும். நம்பிக்கையோட காமாட்சி மேலே பாரத்தை போட்டுட்டு காமாட்சியுடைய பிரச்சனையாக விட்டுருங்க. செவ்வாய்க்கிழமை ராவு காலம் 3 4:30 வருது இல்லைங்களா? அந்த 3 4:30 கடன் பட்டவங்க தான் செய்யணும். குடும்பத்தில் எல்லாருமே இருந்தீங்கன்னா எல்லாருமே நின்று செய்யலாம், தப்பு கிடையாது. ஆனால் யாருக்கு அந்த கடன் அதிகமாக இருக்கோ அவங்க தான் அதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பெரியவா. அந்த 3 4:30 ராவு காலத்தில் உங்கள் வீட்டிலையே ஒரு எந்த ஒரு கருப்பு புள்ளி, அந்த மஞ்சள் கலரில் புள்ளிலாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் இல்லாத ஒரு நல்ல எலுமிச்சம்பழமாக காசு கொடுத்து வாங்கிட்டு வரணும். ஓசில் வர்றது செய்யக்கூடாது. நீங்கள் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து அந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் உங்கள் பூஜை அறையில் வச்சு காமாட்சியை நினச்சி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த மாதிரி பணம் வரணும், என்னுடைய பணம் வந்து கடன் அடையிறதுக்கு எல்லாத்துக்கும் நான் கொடுத்தணும், எனக்கு கடனே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பிரார்த்தனையை வச்சுக்கோங்க. பிரார்த்தனையை வச்சுட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து உங்கள் தலையை வலதுபுறமாக 3 இடதுபுறமாக 3 சுற்றிட்டு ஒரு கருப்பு துணியை எடுத்து அதை கட்டிடுங்க. அப்பயே அந்த 3 4.5லேயே கட்டி அதை தூக்கி கொண்டு போய் வெளியில் போட்டுருங்க, குப்பை தொட்டியில் போட்டு வந்துடுங்க. ரொம்ப எளிமையான வழி. ஆனால் அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா தண்ணீர் தானம் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களால் முடிஞ்சது ஒரு 2 இப்போதைக்கு ஒரு 2 பாட்டில் வாங்கி கொடுக்க முடிஞ்சால் வாங்கி கொடுங்க தண்ணி பாட்டில். இல்லையா உங்கள் வீட்டுக்கு வெளியில் ஒரு குடத்துல தண்ணி வச்சு யார் போகிறவங்க வர்றவங்க சாப்பிட்டுக்கிற மாதிரி கூட நீங்கள் வைங்க. தண்ணி தானம் கொடுங்க அன்னைக்கு. இந்த 3 வாரமும் இதே மாதிரி செய்யுங்க. ஒன்றும் இல்லை, ஒரு எலுமிச்சம்பழம் எந்த ஒரு புள்ளியும் இல்லாமல் வாங்கிக்க போகிறோம். செவ்வாய்க்கிழமை 3 4:30 ராவு காலத்தில் அந்த யாருக்கு அந்த கடன் அதிகமாக இருக்கோ அவங்க அதை வச்சு காமாட்சி கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்க போகிறீங்க. இது உன்னுடைய பிரச்சனை அம்மா அப்படின்னு சொல்லிட்டு காமாட்சிகிட்ட வெட்டுற போகிறீங்க. அந்த பிரார்த்தனையை முடிச்சுட்டு உங்கள் அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து உங்கள் தலையே வலதுபுறமாக 3 சுற்று இடதுபுறமாக 3 சுற்று சுற்றிட்டு ஒரு கருப்பு துணியில் வச்சு கட்டி குப்பை தொட்டியில் போட்டுற போகிறீங்க. தண்ணி தானம் பண்ண போகிறீங்க. 3 வாரம் செவ்வாய்க்கிழமை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக காமாட்சி அதை அடையறதுக்குரிய வழியை சொல்லுவாள் அப்படின்னு சொல்லிட்டு மகாபெரியவா அந்த கூட்டத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் சொன்னாங்க. ரொம்ப எளிமையான வழி, செய்து பலனடையுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், மலர் மருத்துவம் கற்றுக்கணும், மலர் மருத்துவம் பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லை மலர் மருந்துகள் வேணும் அப்படின்னாக்கா இல்லை ஆலோசனை பெறணும் அப்படின்னா இதில் வரக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.